கடந்த இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு அவங்க அர்ஜென்ட்டாக வெளியில் போக வேண்டியிருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு பரிசு கொடுக்குறோம். முதலாவதாக பத்தாம் வகுப்பில் அஜய் ஐநூறுக்கு நானூற்றி நாற்பத்தி ஏழு, காதர் மைதீன் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, அவர் அழைக்கிறோம். அடுத்தது அவர் தந்தை பெயர் மணிவண்ணன். அதே போல் அவருடைய சகோதரர் அவர் வந்து பன்னெண்டாம் வகுப்பில் நவீன், அவர் அறநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. அவருடைய ரெண்டு பேரும் மேடைக்கு அழைக்கிறோம். இருவரும் சகோதரர்கள். இவர்கள் இருவருக்கும் ஷம்சுல் இஸ்லாம் சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு தேர்வில் காதர் மைதீன் பள்ளியில் முதலிடம் பெற்ற முகமது ஆசிப் சன் ஆஃப் முகமது மொஹிதீன் நானூற்றி ஐம்பத்தி ஒரு மதிப்பெண் பெற்று முதலிடத்தை பெற்றிருக்கிறார். அவரை அழைக்கிறோம். அவருக்கு சங்கத்துடைய தலைவர் அவர்கள் பரிசு வழங்குவார்கள். அடுத்ததாக நானூற்றி நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று அடுத்ததாக நானூற்றி நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடம் பெற்றுள்ள கமாலுதீன் சன் ஆஃப் சைபுதீன் அவர்களை அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதரர்களே, நம்ம ஷரியத்தினுடைய விஷயத்தை ஒழுக்கத்தை ஒவ்வொரு விஷயத்தையும் பேணணும். பரிசு வாங்க வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹு அக்பர் தக்பீர் சொல்லுங்கள். அல்லாஹு அக்பர், அல் அல்லாஹ் தான் உயர்ந்தவன். கை தட்ட வேணாம், அது நரகவாதிகளுடைய அடையாளம் என்று குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு. கை தட்டுறது, விசில் அடிக்கிறது நரகவாதிகளுடைய அடையாளம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அல்லாஹு அக்பர்னு சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ்.
நன்றி மௌலானா. அல்லாஹ் அக்பர்.
அடுத்ததாக காதர் மைதீன் பெண்ணில் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பில் முதலிடம் பெற்ற Fathima M S daughter of Mohammed Salih நானூற்றி எழுபத்தி மூணு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார். அவர்களுக்கு காதர் சார் அவர்கள் பரிசளித்து சிறப்பிப்பார்கள். பார்த்தீங்கன்னா நாரே தக்பீர். அடுத்ததாக நானூற்றி எழுபது மதிப்பெண்கள் பெற்ற ஜசீரா டாக்டர் ஆஃப் ஜாகிர் ஹுசேன் அவர்கள். Jazeera daughter of Zakir Hussain, Kader Moideen பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. Jazeera daughter of Zakir Hussain. இல்லை இல்லை வச்சிருங்க. அடுத்ததாக அதே மதிப்பெண்கள் பெற்ற இரண்டாம் இரண்டாம் இடம் ஜசீரா ஜஸ்ரா டாக்டர் ஆஃப் ஜாகிர் ஹுசேன். இல்லை வேற வேற. அடுத்ததாக மூன்றாவது மதிப்பெண் அஃப்ரா டாக்டர் ஆஃப் ஆரிஃப் நானூற்றி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள். அடுத்ததாக நானூற்றி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தை பகிர்ந்து கொள்கிறார் ஹம்சா அவர்களுடைய மகளார் ஹலீமா. அரே தக்பீர். இமாம் சாஃபி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பில் நானூற்றி எண்பத்தி நான்கு மதிப்பெண்களுடன் முதலிடத்தை பெற்றுகிறார் அப்துல் ஜலீல் அவர்களுடைய மகளார் அஸ்ரா ஃபாத்திமா. அடுத்ததாக நானூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண்களுடன் இரண்டாம் இடம் பெறுகிறார் அகமது இப்ராஹிம் அவர்களுடைய மகனார் ஜைனா அகமது இப்ராஹிம். அரே தக்பீர். அடுத்ததாக நானூற்றி எழுபத்தி நான்கு மதிப்பெண்களுடன் மூன்றாம் இடம் பெறுகிறார் முகமது ரஃபீக் அவர்களுடைய மகள் நசீம் ஃபாத்திமா. அரே தக்பீர். ஜஸாக்கல்லா. காதர் மைதீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதலிடத்தை ஐநூற்றி பத்து மதிப்பெண்களுடன் அப்துல் ஹக்கீம் அவர்களுடைய மகனார் மஹமூத் ஹசன் பெறுகிறார். அரே தக்பீர். அடுத்ததாக ஐநூற்றி ஐந்து மதிப்பெண்களுடன் ஜியாவுதீன் அவர்களுடைய மகனார் முஹம்மது வசீருதீன் அவர்கள் பெறுகிறார் இரண்டாம் இடம். ஜியாவுதீன் அவர்களுடைய மகனார் முஹம்மது வசீருதீன்.
ஜஸாக்கல்லாஹ். நாரே தக்பீர். காதர் மைதீன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் முதலிடத்தை ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று மதிப்பெண்ணுடன் நசீர் அகமது அவர்களுடைய மகளார் சஃபியா. அடுத்ததாக ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது மதிப்பெண்களுடன் ஆசிஃப் அகமது அவர்களுடைய மகளார் ஆஷிஃபா மைமுன் அவர்கள். அடுத்ததாக ஐநூற்றி முப்பத்தி எட்டு மதிப்பெண்களுடன் ஷேக் நசுருதீன் அவர்களுடைய மகளார் சுஹைனா அவர்கள். அரே தக்பீர். ஒன்று ஒன்று முதலாவதாக இமாம் சாப்பி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பில் ஐநூற்றி எண்பத்தி மூன்று மதிப்பெண் பெற்று முதலிடத்தை பிடிக்கிறார் அப்துல் குத்தூஸ் அவர்களுடைய மகன் முகம்மது அவர்கள். இந்த பரிசை அவருடைய உறவினர் அனஸ் அவர்கள் பெறுவார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக ஐநூற்றி எண்பத்தி மூன்று மதிப்பெண்ணுடன் முதலாம் இடத்தை பகிர்ந்து கொள்கிறார் அகமது தாகா அவர்களுடைய மகனார் முகமது ஜயித் அவர்கள். இரண்டாம் பரிசை ஐநூற்றி அறுபத்தி இரண்டு மதிப்பெண்களுடன் சாகுல் ஹமீத் அவர்களுடைய மகளார் சுமையா அவர்கள். அடுத்ததாக மூன்றாம் பரிசினை ஐநூற்றி அறுபது மதிப்பெண்களுடன் முகமது சிராஜுதீன் அவர்களுடைய மகளார் நசீமா அவர்கள்.
ஓ மீரா மௌலானா சொல் சொல்லி சொல்லி இல்லை, எத்தனை நிமிஷம் இருக்கு?
பத்து நிமிஷம் இருக்கு, அஞ்சு நிமிஷம்
அஞ்சு நிமிஷம் இருக்கு.
இருக்கு சொல்லிட்டு பிறகு சிஃபா மருத்துவமனைய டைரக்டர் இம்தியாஸ் காக்கா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆ, நான் சொல்கிறேன்.
சிஃபா மருத்துவமனை பாராமெடிக்கல் கல்லூரியில் சிறப்பிடம் பெற்றமைக்காக இந்த பரிசினை சங்கத்துடைய தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி நான்காம் ஆண்டில் டிஹெச்ஏ பிரிவில் முதல் மதிப்பெண் பெறுகிறார் அப்துல் ஜப்பார் அவர்களுடைய மகளார் தஸ்லீமா அவர்கள். நாரே தக்பீர். பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக முகமது அபுபக்கர் அவர்களுடைய மகளார் ஹஃப்னா டிஹெச்ஏ அவர்கள். நாரே தக்பீர்.
அங்கே அங்கே அங்கே
அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஆல் ரவுண்டராக சிறப்பிடம் பெற்றார் சாவுல் ஹமீத் அவர்களுடைய மகளார் சுமையா. பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக அகமது கபீர் அவர்களுடைய மகளார் மொஹபூபா ஃபாத்திமா அவர்கள், டிஹெச்ஏ. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பரிசுகள். டிஹெச்ஏ பிரிவில் முதல் மதிப்பெண் பெறுகிறார் ராசிக் அகமது அவர்களுடைய மகளார் ஃபசீஹா. அடுத்ததாக டிஎம்எல்டி பிரிவில் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக அகமது அனஸ் அவர்களுடைய மகளார் முஹிப்பா. பி அகமது அஷ்ரப் பஷீர் அகமது அவர்களுடைய மகன். நெற்கதிர் மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற நலச்சங்கம் டிசம்பர் மூணு இயக்கத்தின் பட்டுக்கோட்டை ஒன்றிய தலைவராக செயல்பட்டு வருகிறார். கடந்த கொரோனா காலங்களில் சுமார் இருநூறு மாற்றுத்திறனாளி குடும்பங்களுக்கு இவரது பொறுப்பில் நிதி திரட்டி சங்கம் சார்பாக வழங்கியுள்ளார். நமதூரில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசின் உதவி பெற இவர் முயற்சி எடுத்துள்ளார். பிராய்லர் கோழி கடை நடத்தி வரும் இவர் தனது சொந்த செலவில் பல்வேறு மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவ உதவி செய்துள்ளார். கடந்த பத்து வருடத்திற்கு மேலாக பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார். இவர் எந்த நேரத்தில் எந்த நேரத்தில் அழைத்தாலும் சுயநலம் இல்லாமல் உதவி செய்வார். இவரது சேவையை பாராட்டி துஆ செய்து சங்கம் இவரை கௌரவிக்க கௌரவிக்கிறது. அகமது அஷரப் அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் மௌலானா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். பொது நலம் சேவை இதற்காக விருது வழங்கப்படுகிறது. இதனை ஹைதர் அலி மௌலானா அவர்கள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக முகமது ஜக்கரியா சன் ஆஃப் அப்துல் கலாம்.
சமூக ஆர்வலரான இவர் பல இறந்த ஜனாசாக்களை சுத்தம் செய்து குளிப்பாட்டுவதற்கு சகோதரர் அகமது ஹாஜா அவர்களுக்கு துணையாக இருந்து வந்தார். தற்போது அவரே எந்த நேரத்தில் அழைத்தாலும் ஜனாசா குளிப்பாட்டுவதற்கும் இன்ன பெரிய காரியங்களுக்கும் உடனே சென்று காரியத்தை செய்து வருகிறார். அவசர நேரத்தில் எந்த நேரத்தில் அழைத்தாலும் ஆம்புலன்ஸ் வாகனத்தையும் ஓட்டி வருகிறார். அவரை அவரது சேவையை பாராட்டி வாழ்த்தி துவா செய்து அவருக்கு சங்கம் சார்பாக விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. நரே தக்பீர், நரே தக்பீர். அடுத்ததாக எஸ் சரபுதீன் சன் ஆஃப் மூனா சேனாமுனா முகமது சம்சுத்தீன். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் மஜ்லிஸ் கார்டன் என்ற அமைப்பை தனது நண்பர்களுடன் சேர்ந்து உருவாக்கி மருத்துவ உதவி, கல்வி உதவி, இன்ன பிற காரியங்களுக்கு தன் நண்பர்களுடன் முன்னின்று செய்து வருகிறார். பள்ளிவாசல், மதரசா போன்ற பொதுவான காரியத்துக்காக தன்னால் இயன்றளவு முன்னின்று நண்பர்களுடன் உதவி செய்து வருகிறார். இவரது சேவையை பாராட்டி வாழ்த்தி துவா செய்து இவருக்கு விருது வழங்கப்படுகிறது. தற்போது இவர் உம்ராவில் இருப்பதால் அவர் வந்தவுடன் நேரடியாக இந்த விருது வழங்கும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அடுத்ததாக விளையாட்டுக்கான விருது. இந்த விருதினை நம் சங்கத்துடைய முன்னாள் செயலாளர் காதர் சார் அவர்கள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக முகமது ஆத்திஃப் சன் ஆஃப் அப்துல் ஷுக்கூர். சிறந்த கால்பந்து விளையாட்டு வீரரான இவர் ஜமால் முகமது கல்லூரியில் படித்து வருகிறார். இன் இவர் முன்பு ஜூனியர் பிரிவில் தமிழ்நாடு அணிக்காக விளையாடி சிறப்பு செய்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற கேலோ இந்தியா கால்பந்தாட்ட போட்டியில் தமிழ்நாட்டு அணிக்காக விளையாடி சிறப்பு செய்தார். இவரை பாராட்டி வாழ்த்தி ஜுவா செய்து விருது வழங்கி கௌரவ கௌரவப்படுத்தப்படுகிறது. ஜஸாக்கல்லா. அடுத்து விருது வழங்குமாறு சங்கத்துடைய துணைத் தலைவர் சரபுதீன் அவர்களை அழைக்கிறோம். அடுத்து விருது பெறுபவர் Abu Bakr Al Banna son of Jamal Mohammed. சிறந்த கால்பந்தாட்ட வீரரான இவர் முன்பு தமிழ்நாடு அணிக்காக சிறப்பாக விளையாடியுள்ளார். இவரது தந்தையும் சிறந்த கால்பந்தாட்ட வீரர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது விளையாட்டை பாராட்டி வாழ்த்தி துவா செய்து இவருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அபூபக்கர் அல் பன்னா. நரே தக்பீர்.
அடுத்த விருதினை வழங்குவதற்காக சங்கத்தினுடைய செயலாளர் எம் ஐ அன்சாரி அவர்களை அழைக்கிறோம். அடுத்ததாக முகமது ஆசிப் சன் ஆஃப் முகமது ஷாஃபி, சிறந்த கால்பந்து வீரா கால்பந்தாட்ட வீரரான இவர் முன்பு தமிழ்நாடு அணிக்காக விளையாடியுள்ளார். கடந்த மூணு வருடமாக நமதூர் காதர் மொஹிதீன் கல்லூரியில் பிசிக்கல் எஜுகேஷனல் டீச்சராக பணி செய்து சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்கி வருகிறார். இவரது திறமையை பாராட்டி வாழ்த்தி இவருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. நாரே தக்பீர். அடுத்ததாக கிரிக்கெட். இந்த விருதினை சமூக ஆர்வலர் இம்தியாஸ் அவர்கள் வழங்கி கௌரவிப்பார்கள். எம் இல்முதீன் சன் ஆஃப் மொய்தீன் லப்பை தம்பி, சிறந்த சமூக சேவகரான இவர் அணியின் முக்கிய பந்து வீச்சாளர். நமக்கென புதிய மைதானம் வாங்குவதற்கு முக்கிய பங்காற்றியவர்களில் இவரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது விளையாட்டை மற்றும் சேவையை பாராட்டி வாழ்த்தி துவா செய்து இவருக்கு இந்த விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அவருக்கு பதிலாக அந்த அணியில் உள்ளவர் பெற்றுக்கொள்வார். அடுத்த விருதை வழங்குவதற்காக அஃப்வாமின் தலைவர் தமீம் காக்கா அவர்களை அழைக்கிறோம். R Mohammed Rauthan son of Rajiq Ahmed, கிரிக்கெட்டில் சிறந்த ஆல்ரவுண்டராக விளையாடி வருகிறார். பல போட்டிகளில் இவர் தலைமையேற்று அணியின் வெற்றிக்காக அணியின் வெற்றிக்கு சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். இவரது திறமையை பாராட்டி வாழ்த்தி துவா செய்து இவருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. முகமது ரவுதான் யாராவது சிட்னி இதில் உள்ளவங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம். வந்துடுது. அவருடைய பெரியப்பா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக பேட்மிண்டன். இந்த விருதினை ஷிஃபாவுடைய மேனேஜிங் டைரக்டர் இம்தியாஸ் அவர்கள் வழங்குவார்கள். Doctor M H Fazlur Rahman son of Mohammed Hussain, கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இண்டூர் ஏபிசி கிளப் என்று அதிரை பேட்மிண்டன் கிளப் என்று ஒரு கிளப் உள்ளது. அதில் சிறப்பாக விளையாடுகிறார். இவரது விளையாட்டை பாராட்டி இவருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. டாக்டர் ஃபஜ்லுர் ரஹ்மான் உறவினர் துணைத் தலைவர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
அடுத்ததாக பொதுநலம் சேவை பெண்கள் ஃபலீலா ஒய்ஃப் ஆஃப் சிராஜுதீன் மற்றும் ரஷீதா டாக்டர் ஆஃப் தாஜுதீன் ஆலிம். இவர்கள் இரண்டு வரும் கடந்த இருவர்கள் இருவரும் கடந்த மூணு வருடங்களாக வாரம் ஒரு முறை குறைந்தது ஐந்து நபர்களுக்கும் அதிகமானவர்களுக்கு உணவு கொடுத்து வருகிறார்கள். குறிப்பாக விதவைகள், வீட்டில் கைவிடப்பட்ட குடும்பம் என வீடு தேடி நேரடியாக உணவு சமைத்து கொடுத்து வருகிறார்கள். சில நேரங்களில் அதிகமான நபர்களுக்கும் உணவு கொடுத்து வருகிறார்கள். இவர்களது சேவையை பாராட்டி வாழ்த்தி துவா செய்து கௌரவிக்கப்படுகிறது. விருதினை சங்கத்துடைய தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்ததாக சகோதரி மஹஜபீன் என்ற ஐசா அம்மாள். இவர்களும் பல சேவைகளை தன்னலம் கருதாது செய்து வருகிறார்கள். இவர்களது சேவையை பாராட்டி வாழ்த்தி துவா செய்து இவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அரே தக்பீர். அடுத்ததாக பொதுநலம் பெண்கள் தொடர்ச்சியாக இந்த விருதினை நம்முடைய சிறப்பு விருந்தினர் மௌலானா மௌலவி அவர்கள் வழங்கி கௌரவிப்பார்கள். சகோதரி A H Sauda, wife of S Ahmed Haja, பல வழிகளில் அனைத்து சமுதாய மக்களுக்கும் பல வகையில் சேவை செய்து வருகிறார்கள். தன்னலம் கருதாது எந்த நேரத்திலும் சென்று உதவி செய்து வருகிறார்கள். அவர்களுடைய சேவையை பாராட்டி வாழ்த்தி துவா செய்து விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இவரும் ஒரு சமூக சேவகர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஜே நூருல் அகமது, நூருல் இப்னு ஜாபர் அலி என்று அழைக்கப்படும் இவர் ஒரு பொறியியல் பட்டதாரி. தமிழ் மீதும் சமூகத்தின் மீதும் அக்கறை கொண்ட இவர் தனது பதினேழாவது வயதில் அதிரை பிறை என்ற இணையதளத்தை தொடங்கி அதன் பின்னர் மாலை முரசு தொலைக்காட்சியில் துணை ஆசிரியராக பணியில் சேர்ந்து ஒன்பது ஆண்டுகள் வெகுஜன ஊடகங்களில் பணியாற்றி வருகிறார். முன்னணி ஊடகங்களான Kaveri, Sun News, News Tamil, One India ஆகிய ஊடகங்களில் உதவி ஆசிரியராக பணிபுரிந்துள்ளார்கள். இவரது கட்டுரைகள் பல முன்னணி ஊடகங்களில் வந்துள்ளது. நியூஸ் you என்ற இணையதள ஊடகத்தை தொடங்கி மறைக்கப்பட்ட பல்வேறு உண்மைகளை வெளிக்கொண்டு வந்துள்ளார்.
தமிழ்நாடு அரசின் ஃபேக்ட் செக் யூனிட்டின் இணை ஆசிரியராக பணியில் சேர்ந்து தற்போது முதன்மை ஆசிரியராகவும் பதவி உயர் பெற்றுள்ளார். இதன் மூலம் ஆயிரக்கணக்கான பொய் செய்திகளையும் வெறுப்பு பரப்புரை பரப்புரைகளையும் முறியடித்துள்ளார். குறிப்பாக இவரது பரிந்துரைகள் தமிழ்நாடு அரசின் கொள்கை விளக்க குறிப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள முன்னணி பலக பல்கலைக்கழகங்களில் சிறப்பு விருந்தினராகவும் பங்கேற்று உண்மை சரிபார்ப்பு குறித்து முக்கிய உண்மை சரிபார்ப்பு குறித்த முக்கியத்துவத்தை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளார். இவரது சேவையை பாராட்டி வாழ்த்தி துஆ செய்து இவருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இறுதியாக மார்க்கப்பணி சேவைக்காக Hafiz S M Mohammed Abubakar son of Mohammed Syed Mohammed Bukhari அவர்கள். ஹிஃப்து மாணவர்களுக்கு ஆசிரியரான இவர் பல ஹாஃபில்களை உருவாக்கியுள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ். தன்னிடம் ஓதும் மாணவர்களின் மீது தனி கவனம் செலுத்துவார்கள். மாணவர்கள் மனம் செய்வதற்கு சுலபமான வழிகளை சொல்லி ஆர்வமூட்டி மனம் செய்ய உறுதியாக உதவியாக இருப்பார்கள். இவரது சேவைகளை பாராட்டி துஆ செய்து விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அபூபக்கர் ஹாஃபிஸ். நாரே தக்பீர். அடுத்ததாக நன்றியுரை நவில்வதற்காக சங்கத்துடைய துணைச் செயலாளர் எஸ் அகமது அனஸ் அவர்களை அழைக்கிறோம். ஒரு பரிசு ஒன்று விடுபட்டுருச்சு, அவங்க கூப்பிடும்போது இல்லை. இமாம் சாபி பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்றாங்க Azra Fathima, daughter of Abdul Jaleel, அவருடைய தம்பி வந்து பெற்றுக்கொள்வார். சங்க தலைவர் வழங்குவார். இவங்க வந்து ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி நாலு மதிப்பெண் பெற்றாங்க. அதிகமான மதிப்பெண் பெற்று சாதனை புரிஞ்சாங்க. அடுத்ததாக சிறப்பு விருந்தினர் ஹஜரத் அவர்களுக்கு சங்க தலைவர் அவர்களால் ஒரு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. ஹஜரத் அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் ஹஜரத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. குறிப்பாக நன்றி உரை நான் ஒரு மூணு நிமிஷமாச்சும் பேசுவேன், ஆனால் ஒரு நிமிஷம் தான் இருக்குது. குறிப்பாக அந்த நன்றி யாருக்கு சொல்லணும்னா, அந்த தலைப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் சங்கத்துடைய தலைவருக்கு அதிகமான நன்றியை சொல்கிறோம். ஜஸாக்கல்லா ஹைரன். அதாவது இஸ்லாமிய இளமைக்கால சவால்களும் இஸ்லாமிய தீர்வு அந்த தலைப்பை ஏற்படுத்தியதுக்கு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் எங்கள் மௌலானா மௌலவி தமிழ்நாடு ஜமாத் உலமா துணை செயல் துணை செயலாளர் அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் குறிப்பாக நம்ம தமீம் காக்காவுக்கு நன்றி சொல்ல நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏண்டா அஃப்வாவோட நிர்வாகத்துடைய ஒத்துழைப்போட எல்லா இளைஞர்களும் ஒன்று சேர பார்த்தது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சங்கம் எழுச்சி இருதுன்னு இதுலேருந்து எங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஜசாக்கல்லா ஹைரன். அப்புறம் மௌலானா மௌல இளம் மௌலானாக்கள், பெரிய பெரிய மௌலானாமார்கள், அப்புறம் முன்னாள் செயலாளர் காதர் சார், அப்புறம் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த லண்டன் வாழ் எல்லா வகையிலையும் சங்கத்துக்கு ஒத்துழைக்கக்கூடிய இம்தியாஸ், அதாவது ஷிஃபாவுடைய மேனேஜ்மெண்ட் இம்தியாஸ் காக்கா, அதுபோல் யாருக்கும் நன்றி சொல்ல விடுபட்டால் அல்லாவுக்காக சப்போர்ட் செஞ்சுக்கிடுங்க. அப்புறம் மீடியாக்கள், குறிப்பாக அப்பப்போ நான் மீடியாக்களுக்கு தான் மறந்துடுறேன். யூடியூபர், அப்புறம் Athirai express, Athirai Jafar, creativity, Times of Athirai, வேறு என்ன இருக்குன்னு தெரியல, Athirai news, news news Athirai Athirai news, ஆமாம் எஸ். அப்புறம் குறிப்பாக அந்த ம மதர்சா, பெண்கள் மதர்சா இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. சுக்ரன் ஜசாக் அல்லா ஹைரன். அப்புறம் துப்புரவு தொழிலாளி, அப்புறம் குறிப்பாக அந்த பாளையத்திலேருந்து ஒரு ஆள் ஜெயராமன் வந்திருந்தார். நாலு ஐம்பத்தஞ்சிலேருந்து எட்டு ஒரு எட்டே கால் வரை இருந்தார். இப்போ தான் காணா போயிட்டார் போல தெரியுது. அவருக்கு மிகப்பெரிய நன்றி. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா இது போல் வருடாந்திர நிகழ்வு தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு அல்லாஹ் எல்லா உள்ள அல்லாஹ் உதவி செய்யணும். அதுக்கு மிகப்பெரிய காக்காட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். வரக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் பொறுப்புக்கு வர்றாங்களோ இந்த மாதிரி வருடாந்திர நிகழ்வு நடத்திக்கிட்டா இன்ஷால்லா நம்ம முகலால மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும்னு நான் நம்ம அல்லாஹ்வுடைய ப ஒப்படைக்கிறோம், பொறுப்பை ஒப்படைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.